வீடியோ பதிவு அரோரா போரியாலிஸ் அப்படிங்கிற ஒரு சூரிய புயலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் அரோரானதும் பிக் பாஸில் இருக்கிற அரோரான்னு நினச்சிட்டிங்களா? அவங்க கிடையாதுங்க. இது சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நம்ம சூரிய புயலில் இருந்து வரக்கூடிய மிகவும் அழகான கண்ணுக்கு இனிமையான ஒரு வண்ணத்தை பற்றிய இதுதான் இந்த வீடியோ பதிவு. அதாவது சயின்ஸுனே சொல்லலாம். சயின்ஸுனால் எப்படி நம்ம வந்துட்டு ஒன்றும் போய் நேராக பார்த்ததில்ல, அறிவியல் ஆராய்ச்சியாளர்களால் கூறப்பட்ட ஒரு உண்மை சம்பவம். இது எங்கே நடந்துச்சுன்னா நார்வே, ஐஸ்லாந்து பகுதி, அதாவது அண்டார்டிகா பகுதியில் தான் இது நடந்துச்சுங்க. அதாவது நடந்து கொண்டும் இருக்குது, எப்பவும் நடக்கும் இது. ஏன் வந்து அங்கே நடக்குதுன்னா, அங்கே வந்து பனிப்பாறைகள் நிறைந்த பகுதி. அது மட்டும் இல்லை, கும் இருட்டாக இருக்கும். அப்புறம் அந்த பனிப்பாறைகள்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே வெள வெளேர்னு காட்சி அளிக்கும். அந்த மாதிரியாக இருக்கிற சமயத்தில் தான் இந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர்கள் வந்து பிரதிபலிக்கும். அதோட முழு விவரமும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இது எப்படி எங்கே நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இதுக்கு பேர் வந்துட்டு, இந்த சூரிய புயலுக்கு பேர் என்னென்னா அரோரா போரியாலிஸ் அப்படிங்கிறது தான் இதோட பேருங்க. அதை தான் நான் இப்படி உங்களுக்கு காமெடிக்காக இது பிக் பாஸ் அரோரா பற்றி கிடையாதுன்னு சொன்னேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முப்பத்தைந்தாயிரம் அடி உயரத்தில் பச்சை ஒளி வெள்ளம் வீசியிருக்கு. அதாவது அண்டார்டிகா, ஐஸ்லாந்து, நார்வ நார்வே பகுதிகளில். அதை யார் பார்த்தாங்கன்னா விமான பயணிகள் பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்த உடனே அப்படியே பிரமிப்படைஞ்சிருக்காங்க. இவ்வளோ அழகாக அப்படியே ஸ்க்ரீன் துணியை நம்ம கலர் கலரான வண்ணமயமான ஸ்க்ரீனை வந்துட்டு அப்படியே க நம்ம வீட்டில் கட்டியிருக்கப்போ காற்றில் அசையும் இல்லைங்களா, அந்த மாதிரி அசைஞ்சிருந்திருக்கு அந்த சூரிய புயல். நீங்கள் நினைக்கலாம் சூரிய புயல் தானே, அது வந்துட்டு மிக கொடுமையாக வெப்பத்தை கக்குமே, அதை விட்டுட்டு கண்ணுக்கு இனி அழகாக இனிமையாக பார்க்குறதுக்கு இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுதான் சூரிய புயல்னால் அந்த அளவுக்கு அந்த புயல் மா அது வெப்பத்தை தக்க தரக்கூடியது கிடையாது. அதுக்கான காரணங்கள்லாம் நான் சொல்கிறேன். அதாவது மில்லியன் கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் நிகழும் சூரிய புயல்களால் இந்த ஒளிகள் வடிவமைக்கப்படுகின்றன. அதாவது சூரியன் எங்கே இருக்குது? முப்பத் அது மில்லியன் கணக்கான இயர்ஸ் போகணும் நம்ம அங்கே நடக்கக்கூடிய விஷயம். அந்த மாதிரி நடக்கிறப்ப தான் இந்த சூரிய புயல் வந்து பூமியை நோக்கி வர்றப்போ என்னென்ன மாற்றங்கள் அடைஞ்சு அது நம்ம கண்ணுக்கு இவ்வளவு அழகாக தெரியுது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, மழைக்காலங்களில் வானவில் பார்ப்போம், நம்ம விப்ஜிஆர்னு சொல்லுவோம். அதில் ஏழு வண்ணங்கள் நிறைந்திருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஆனால் அது வளைவாக தெரியும். இந்த சூரிய புயல் பூமியை நோக்கி வர்றப்போ எப்படி தெரியும்னா, ஒரு திரைச்சி இலை அழகாக அசைவது போல, காற்றில் அசைவது போல ப கண்ணுக்கு இனிமையான குளிர்ச்சியான கலர்களை தான் இது வெளிப்படுத்துங்க. சூரிய புயல்னதும் வெப்பத்தை வெளிப்படுத்தும் அப்படி என்பது அல்ல. சூரியன் குறிப்பாக சுறுசுறுப்பாக இருக்கும்போது தான் இது நடக்கும். அரோரா ஒளிகள் தீவிரம் அடையுங்க. அதாவது அந்த அரோரா ஒளிகள் வந்து வேகமாக அலையும். அந்த சூரியனில் நடக்கக்கூடிய விஷயம் நம்ம பார்த்ததில்ல, இப்படி சொல்கிறேனேன்னு நினச்சிக்காதீங்க. இது அறிவியல் ஆராய்ச்சியில் சொல்லப்பட்ட உண்மை, அதாவது சயின்ஸ். பிரகாசமாக ஒளிர்கின்ற வடிவமான அந்த ஒளிக்க ஒளிக்கற்றைகளை வந்து உமிழக்கூடியது சூரியனோட சூரிய புயல்ல இருந்து தான். இதை தான் அந்த விமான பயணி விமானம் வந்து விமானத்தில் சென்ற பயணிகளும் பார்த்துருக்காங்க. விமான ஓட்டியும் அந்த அற்புதமான காட்சியினை பார்த்துட்டு அவங்களோட அனுபவத்தினை வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது எங்கே நடந்துச்சுன்னா ஆர்டிக் மேலே வந்து ஆர்டிக் பகுதியில் தான் இதை அவங்க பார்த்துருக்காங்கங்க. இப்போ இது எப்படி நடந்ததுன்னா, அதாவது இரவில் வந்து அப்படியே வண்ணம் வந்து பலவேறு கலரில் பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக அந்த அளவுக்கு ஒரு லைட்டு வந்து அங்கே வந்து பிரகாசமாக எரிஞ்சிருக்கு. அது அது நார்த்தன் லைட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. அண்டார்டிகா பகுதி தான் நார்த்து. அந்த இடத்துல தான் இந்த அரோல அரோரா ஒளிகள் வந்து ஏற்பட்டிருக்கு. அது ஏன் காரணம் என்னென்னா, துருவ பனிக்கட்டிகளுக்கு மேலே ஒரு அந்த புயல், அந்த சூரியன்லேருந்து வரக்கூடிய புயலோட ஒளிகள் வந்து படுறப்போ அங்கே பனிப்பாறைகள்லாம் என்ன பண்ணும், அப்படியே பிரதிபலிக்கும். கும் இருட்டாக இருக்கும். இருட்டாக இருக்கிறதுனால அந்த பனிப்பாறைகள் மேலே இது பிரதிபலிக்குதுங்க. அதனால தான் இது வந்துட்டு அவங்களுக்கு அந்த இடத்துல தெரியுது. அதில் தான் வந்து அந்த விமானிகள் சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு சூரியனின் ரகசியம் நிறைய இருக்குது. எல்லா கோள்கள்லேயுமே ரகசியங்கள் இருக்குது. அது நம்ம என்னன்னு பார்த்தது கிடையாது. அறிவியல் ஆராய்ச்சிகள் சொல்கிறத வச்சு தான் நம்ம யூகிக்க முடியும். அந்த மாதிரி நம்மளே பார்ப்போம். சூரியனை பார்த்தா வியந்து பார்ப்போம், நிலவை பார்த்தா வியந்து பார்ப்போம், அங்கே என்ன நடக்குது, எப்படி இருக்கும் அந்த கோள்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இப்போ பூமியே இருக்குன்னா பூமிக்கு அடியில் என்ன இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சுதுங்களா? ஓரளவுக்கு தான் தெரியும். இப்போ கடல் இருக்குன்னா கடலுக்கு அடியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு. ஆனால் இந்த பூமியின் மண் பரப்பில் வந்துட்டு என்னென்ன இருக்குது, எத்தனை லேயர் இருக்குது, அது எத்தனை அடி ஆழம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் ரகசியங்கள் சூரியன்லேயும் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதோட காரணம் தான் இப்போ நம்ம அந்த சூரிய புயல், அதாவது பச்சை நீல ஒளியின் அந்த காரணம் என்ன, எப்படி நடக்குது, அந்த வண்ண வண்ண கலர்கள் எப்படி வந்துச்சுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அது வந்து மில்லியன் கணக்கான மீட்டர்களுக்கு அப்பால் சூரியனில் இருந்து வெளியேறும் மின்னூட்டப்பட்ட துகள்கள் இருக்குங்க. அந்த துகள்கள்லாம் என்ன பண்ணுன்னா பூமியின் வளிமண்டலத்துடன் வந்து வேகமாக மோதும். இப்போ பூமி சூரியன் பிரகாசமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், அது வெப்பத்தை வந்து வெளியிடும். அந்த மாதிரி சமயத்தில் தான் இந்த சூரிய புயலோட தாக்கம் வந்து பூமியின் மேலே விழுறப்போ அது என்ன ஆகுனா, பூமியில் ஒரு வளிமண்டலம் இருக்கும். அந்த வளிமண்டலத்தோட மிக வேகமாக மோதும் போது தான் இந்த அரோரா ஒளிகள் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது பூமியின் காந்தப்புலம் இருக்கு இல்லையா, பூமியின் மேலே காந்தப்புலம் இருக்கும், புவியீர்ப்பு விசை சொல்கிறாங்கல்ல, அந்த காந்தப்புலம் வந்து இந்த அரோரா அலைகளை வழி நடத்துதுங்க. அதாவது மோதுறப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த சூரிய துகள்கள் வளிமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜன் மற்றும் நைட்ரஜன் மூலக்கூறுகளுடன் மோதுகின்றன. மோதலின் விளைவாக ஆக்சிஜன் பச்சை மற்றும் சிவப்பு நிறத்தில் ஜொலிக்கின்றது. அதாவது அப்படி அந்த பச்சை மற்றும் சிவப்பு நிறத்தில் ஜொலிக்கிறதுனால தான் இந்த வண்ணங்கள் வந்து பூமி மேலே படுறப்போ அதோட கலர்கள் தோன்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து நைட்ரஜன் வந்து என்ன ஆகுதுன்னா, நைட்ரஜன் துகள்கள் மோதுறப்போ நீலம் மற்றும் ஊதா நிறங்களில் மின்னுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலம் அலைகள் மற்றும் சுழல்களை கொண்ட இந்த ஒளிகள் இயற்கையில் மிகவும் இயற்கையில் மிகவும் மயக்கும் காட்சியாக கண்ணுக்கு விருந்தாக்குது அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். அந்த நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் அதோட மாற்றங்கள் தான். அப்படி மோதுறப்போ ஆக்சிஜன் மற்றும் நைட்ரஜன் மூலக்கூறுகள் வந்து அந்த காந்தப்புலத்தில் மோதுறதுனால தான் இந்த மாதிரியான மிகவும் அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இயற்கையில் கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான அந்த ஒளிக்கற்றைகளை பூமியின் மேலே வீசுது. அதனால தான் இது இந்த உருமாற்றம் அடையுது அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து சொல்லியிருக்காங்க. இதுதானே தவிர சூரிய புயல்னா அப்படியே சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்பம் பூமியை நோக்கி நம்மளை அழிச்சிடும், சுட்டு எரிச்சிரும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இது மிகவும் இயற்கையாக அழகான ஒரு விஷயம். அதை தான் நம்ம எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, நார்வே, ஐஸ்லாந்து, அலாஸ்கா போன்ற துருவ பகுதிகளின் தரையில் தான் இதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இந்த ஒளிகளை பார்க்கறதுனால அங்கே சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த சூரிய புயல் தீவிரமாகறப்போ என்ன ஆகும்னா, இந்த அரோரா அலைகள் இன்னும் வந்து பார்க்கறதுக்கு பிரகாசமாக வேகமாக வந்துட்டு அந்த அலைக்கற்றைகளை வீசுங்க. அதை நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. பனிப்பாறைகளில் பிரதிபலிக்கிறது இரண்டாவதான காரணம். அங்கே வந்து இருட்டு, மிகவும் இருட்டான பகுதி. அங்கே சூரிய வெளிச்சமே அண்டார்டிகால அண்டார்டிகா பகுதிகளில் கிடையாது. அதனால தான் இந்த முப்பத்தைந்தாயிரம் அடியிலிருந்து பார்க்குறப்போ இந்த அனுபவம் வந்துட்டு அந்த பயணிகளுக்கு தெரிஞ்சிருக்கு. பயணிகள்லாம் அந்த ஃப்ளைட்டில் அங்கே ஃப்ளைட் வந்து அது மேலே அண்டார்டிகா துருவ பகுதியின் மேலே பறக்கிறப்போ அதில் பயணம் செய்த பயணிகளுக்கும் அந்த விமான ஓட்டிகளுக்கும் தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்துட்டு தான் அவங்க வந்துட்டு அற்புதமாக இந்த காட்சி வந்து இயற்கையோட பேர் அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து இதை சொல்கிறாங்கங்க. இது வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் மாதிரி தான் ஆராய்ச்சியாளர்கள் எப்போ கண்டுபிடிச்சி இதை சொல்லிட்டாங்க. இதை வந்து நம்ம ஏன் நகரத்துலலாம் பார்க்க முடியாது? இப்போ சவுத் சைடு, இப்போ ஆசியா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், இங்கெல்லாம் ஏன் பார்க்க முடியாது அப்படின்னா பகலில் வெளிச்சம் இருக்கும். நைட்டில் என்ன பண்ணுவோம்? இப்போல்லாம் வந்துட்டு இந்த ஸ்ட்ரீட் லைட்டு, வீட்டில் எரியிற லைட்டுகள்லாம் வந்து பார்க்குறதுக்கு இந்த மின் விளக்குகள்லாம் உங்களுக்கு பகல் போல் காட்சி அளிக்குது. அதில் இரவு பொழுதுகளும் பகலாக காட்சி அளிக்கின்றது. இரவு பொழுது இருந்தால் நம்ம அந்த ஒளிக்கற்றைகள் சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த சூரிய புயல்லேருந்து வரக்கூடிய துகள்கள் வந்து பூமியை நோக்கி அது என்ன மாற்றம் அடைஞ்சு கல அந்த இயற்கை கல கலர்களை உற்பத்தி பண்ணுது பார்த்தீங்களா, அது தெரியாமல் போயிடும். அதனால தான் நம்ம இந்த நார்த் சைடு இருக்குது, சவுத் சைடு இருக்கிறவங்கெல்லாம் கண்ட்ரீஸில் உள்ளவங்க பார்க்க முடியல. இதை வந்து நார்த்தில் தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த திரவ நிலையிலேருந்து தான் அந்த ஆக்சிஜன் நைட்ரஜன் மேலே துகள்கள் மின்னூட்டப்பட்ட சூரியனோட துகள்கள் மா விழறப்போ இந்த ஆக்சிஜனில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மை இருக்குது இல்லைங்களா, அதுவும் நைட்ரஜனும் சேர்ந்து ஒரு ஒளி குழம்பு போல் அப்படியே ஊற்றுறதுனால ஒரு ஸ்க்ரீன் ஆடுற மாதிரி, நம்ம வீட்டில் ஸ்க்ரீன் துணி போட்டிருப்போம்ல, வண்ண வண்ண கலர் ஸ்க்ரீன் துணி, அந்த மாதிரி அந்த நிகழ்வு நடக்குது. இதுவே வந்து உங்களுக்கு வானவில் வந்து வளைவாக விப்ஜிஆர் கலர் சொல்கிறோம் இல்லைங்களா, ஏழு வண்ணங்களை தெரிகிற மாதிரி அது வளைஞ்சு அப்படியே அந்த குசு குழம்பு மாதிரி விழறதுனால அது ஸ்க்ரீன் மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு வந்து அந்த பூமியை நோக்கி விழுதுங்க. இதுதான் ரீசன். மற்றபடி இது எல்லா இடத்துலையும் நடக்கும். பூமியின் சூரியனோட அடியில் நம்ம இருக்கிறப்போ அந்த பூமி மேலே விழுறப்போ எங்கே வேணால் நடக்கும். ஆனால் கண்ணால் பார்க்க முடியாது. கண்ணால் பார்க்கறதுக்கு பார்க்கறதுக்கான ரீசன் வந்துட்டு அண்டார்டிகா பகுதி இருட்டாக இருக்குது. அதை மாதிரி பனி பாறைகள்லாம் உறைந்து அங்கே வந்து பனி வந்து அப்படியே இந்த பாறைகள் வந்து எப்படி தெரியும்னா வெள்ளை நிறத்தில் அப்படியே ஜொலிக்கும். அந்த இடத்துல படுறப்போ அது பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நவீன தொழில்நுட்பம் நிறைந்த இந்த ஜிபிஎஸ் கருவியை வச்சு தான் அதை அவங்க பார்த்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ அவங்களுக்கு அந்த ஆராய்ச்சியின் முடிவு இந்த மாதிரி ரீசன் வந்து இதுதான், இது வந்து ஏன் மற்ற நாடுகளில் பார்க்க முடியல அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ தெரிஞ்சுக்கிட்டிங்களா, சூரிய புயல்னால் அது பூமியை நோக்கி வர்றப்போ நம்மளை வந்துட்டு சுட்டு எரிக்குங்கிறது கிடையாது. அந்த சூரிய புயல் வந்து நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இது எவ்வளோ கண்ணு குளிர்ச்சியாக அழகாக ஒரு வண்ணங்களோட பார்க்குறதுக்கு ஒரு பேர் அதிசயமாக தெரியுது இல்லையா? அதுதான் இந்த சூரிய புயலின் உண்மைத்தன்மை. இது அறிவியல் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த மாதிரியான ஒரு வீடியோ பதிவினை உங்களுக்கு சொல்லணும். சூரிய புயல்னால் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்றது நமக்கு தெரியாது இல்லையா? நானே வந்து இதை படித்தப்போ சூரிய புயலா அப்படின்னா பூமியை நோக்கி வர்றப்போ பூமியில் உள்ள மக்களையும் மற்ற உயிர்களையும் அழிச்சிருமே அப்படின்னு பயந்தேன். ஆனால் அது கிடையாது. அந்த பூமியில் சூரியனில் உள்ள துகள்கள், மின்னூட்டப்பட்ட துகள்கள் பூமியின் வளிமண்டலத்தில் வேகமாக மோதும் போது அவை இந்த மாதிரி இயற்கையான ஒரு ஒளி கற்றைகளாக மாற்றப்பட்டு மாற்றப்பட்டு விடுகின்றன என்பதுதான் அறிவியல் உண்மை. அதனால் நம்ம அந்த சூரிய புயல்னால் பயப்பட வேண்டாம். இது ஒரு இயற்கையின் பேர் அதிசயமான நிகழ்வு தான். ஓகே, அப்புறம் நான் வந்து பிக் பாஸ் அரோரா பற்றி சொன்னேன், அது உங்களுக்கு ஜாலியாக இருந்திருக்கும். அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வையும் சப்போஸ் ஐஸ்லாந்து, நார்வே, அலாஸ்கா பகுதிகளுக்கு, அதாவது அண்டார்டிகா பகுதிக்கு நீங்கள் போயிருக்கும் சமயத்தில் இந்த நிகழ்வை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அதனால தான் நம்ம அறிவியல் நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்கும். எல்லாருமே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு கன்வே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இதை நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நேம் Appu Dheva. கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, see you, bye bye.